அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி எங்கள் ஆத்துல வந்து நைட்டு டிஃபன் வந்து ஆலு சப்பாத்தி பண்ணுறோம். அதுக்கு வந்து உருளைக்கிழங்கு ஒரு 5 உருளைக்கிழங்கு வேக வச்சு நல்லா மேஷர் வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். அதில் வந்து காரப்பொடி, உப்பு, மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, கரம் மசாலா எல்லாம் போட்டு நல்லா கலந்து இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கணும். உருட்டி வச்சுக்கணும். இந்த கோதுமை மாவு கொஞ்சம் எடுத்து சப்பாத்தி மாவு மாதிரி எடுத்து கொஞ்சம் சின்னதாக போட்டு அதில் நடுவில் வச்சு தேய்க்க வேண்டியது தான். மெதுவாக தேய்க்கணும். ஆனாக்க இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்து வச்சுக்க வேண்டியது தான்.
போதும்.
இந்த மாதிரி சப்பாத்தி சின்னதாக இந்த மாதிரி பண்ணிக்கணும். பண்ணிட்டு இந்த மாதிரி நடுவில் இதை வச்சு இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மடக்க வேண்டியது தான்.
கொழுக்கட்டை செய்கிற மாதிரி.
கொழுக்கட்டை மாதிரி இல்லை, இந்த மாதிரி சின்ன சின்னதாக அப்படியே மடக்கிண்டே வந்தோம்னாக்கா, அப்படி பண்ணிட்டோம்னாக்கா மேலே வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்கிற மாவை அப்படியே எடுத்துட வேண்டியது தான். மேலே கொஞ்சம் மாவு தடவிட்டு சப்பாத்தி இட வேண்டியது தான். இதுக்கு சைட் டிஷ்லாம் ஒன்றும் வேண்டாம், அப்படியே சாப்பிட வேண்டியது தான். இதுவே காரமாக இருக்கும்.
எங்கள் ஆத்துல சப்பாத்தி ரெடி ஆகிடுத்து. உங்கள் ஆத்துல என்ன டிஃபனுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். சப்பாத்தி ரெடி ஆகிடுத்து.